ஆ படித்த பள்ளிக்கூடம் அப்பா. அந்த நேரம் இந்த பள்ளிக்கூடத்துல உருண்டை அடிச்சு கும்மாளம் அடிச்சு நான் இன்றைக்கு வெளிநாட்டுக்கு போய் வந்தாலும் இன்றைக்கு நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கும் உதவி செய்து கொண்டு தானே இருக்கிறோம், உதவி செய்து கொண்டிருக்கிறோம். இதே விளையாட்டு போட்டி பழைய மாணவர்கள் வந்து இனி பழைய மாணவர் ஓட்டங்கள் எல்லாம் இருக்குது. இப்போ பார்த்தோம்னு சொன்னா அங்கால பிள்ளைகள் எல்லாரும் நிற்கணும், பிள்ளைகள் எல்லாரும் நிற்கணும், இங்கால பெற்றோர் நிற்கணும். அதுல வந்து கவுசுகள் வந்து சோடிச்சு கொண்டிருக்கணும். அங்க பார்த்தா தெரியுங்க, கவுசுகள் எல்லாம் சோடிச்சு கொண்டிருக்கணும். பாப்போமா? இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா டீச்சர்ஸ் அந்த விருந்தினர் இருக்கிறதுக்கான ஒரு இடத்தை வந்து பந்தல் போட்டுக்கிறாங்க. உங்கால் பிள்ளைகள் எல்லாம் அங்கே விளையாட்டு போட்டியில நிற்கணும். பார்த்து பாருங்கோ. அங்கே பாருங்க, அந்த அந்த அங்கே அங்கே சின்னாக்கள் எல்லாம் நிற்கணும். மழையா இருக்குது. இந்த பக்கம் எல்லாம் வந்து நாங்கள் அதுதான் எங்களோட வகுப்பு.
ஏய், யார் வீடியோ கால் படங்கள் இருக்கிற இதுக்கு?
அது அவர் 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 அவற்றை தேவையில்லை. அதுதான் நாங்கள் படித்த வகுப்பு. அந்த நேரம்
யார் அண்ணா? யாரா யார் வாட்ச்மேன் இருக்கா பார்.
இல்லை, நாங்கள் பெர்மிஷன் எடுத்து தான் வந்தேன் அவளுக்கு.
எங்க யாரு எடுத்த நீர்?
நான் சார்கிட்ட சொல்லிவிட்டு தான் அவளுக்கு வந்தேன்.
இஞ்சால வேற இஞ்சால வேற.
இல்லை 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 ஏன் போகிறோம் போகிறோம் என்ன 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 சொல்லுமோ சொல்லு, என்ன பிரச்சனை, என்ன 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 சொல்லு.
ஓ ஓ ஓ யார் யார் பிரின்சிபல் யார் யார் சார்?
ஓ
நான் பார்க்குறேன். ஓ, யார் நீர்?
ஓ சொல்லும் என்ன. ஓ நான் நான் வந்து இந்த பள்ளிக்கூடத்தின் பழைய மாணவன். நீங்கள் யாரு முதல்ல? தேவையில்லாம
யார்? நான் வாட்ச்மேன். யாருக்கு போறங்க? இங்க போன நிப்பாட்டம், போன நிப்பாட்டம் முதல்.
நீங்க வாட்ச்மேன் சரி, நான் வந்து நான் வந்து உள்ளுக்கு வந்து அது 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 நீர் சொல்ல தேவையில்லை. அது எனக்கு தெரியும், அது எனக்கு தெரியும், அது எனக்கு தெரியும்.
ஏ- ஏன் நான் சொல்ல தேவை? நான் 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 இந்த பள்ளி
நான் வந்து வீடியோ எடுக்கிறது அது என்னுடைய பிரச்சனை. நீர் வந்து தேவையில்லாம மூக்க நுழைக்காதே தெரியும்.
நீர் யார் முதல்?
நான் வந்து இந்த பழைய பழைய மாணவன் இங்க எனக்கு நல்லது நீர் சொல்ல தேவையில்லை.
இங்க வேற. நான் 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 வந்து உம்மோட நல்லதுக்கு தான் சொல்றேன், சரிதானே? கையில போன் கிடக்கணும்னா இல்லடா இந்த வீடியோ எடுக்கிற வேலை கூட இது பிள்ளையார் படிக்கிற இடம், அங்க விளையாட்டு போட்டி நடக்குது, நீங்க இதை படம் எடுக்கிறாங்க, அதான் சொல்லுவேன் நான்.
எது எது? ஓ நான் வந்து இங்க வாங்க. நான் நான் வந்து இந்த டிக்டாக்ல போறதுக்கு நான் புள்ளி இருந்த கவுசுகள் அது எழுதல் நான் இன்றைக்கு எடுக்கத்தான் போறேன்.
ஏ
அது அதால என்ன அதை நீர் சொல்லல.
ஏ நீங்க டிக்டாக் போடுறாங்க, நான் பள்ளிக்கூடம் நடத்துறோம்.
நீர் வந்து இது தேவையில்லாத காய்ச்சி கொண்டிருக்கிறீர். விளங்குதோ என்ன சொல்லும்.
இங்க வேற எங்க யார் எங்க இப்ப இப்ப நான் போலீஸ்ல சொல்லி வெளியில அனுப்புவேன். இங்க நீர் வந்து
இங்க நான் வந்து ஆபீஸுக்கு போய் சார்கிட்ட சொல்லி போட்டுதான் நான் உள்ளுக்கு வரேன். நீர் ஒரு பியோன், பியோன் வேலையை மட்டும் பாரும் சரியோ. நீர் வந்து எங்களுக்கு சொல்லாதே. நீர் ஒரு பியோன், கடைசி பியோன் நீர்.
யார்?
விளங்கு நீர்.
நான் தான் முதலாவது போய் இந்த பள்ளிக்கூடத்துல, நான் கடைசி இல்லை.
ஓ ஓ கடைசி இல்லாம நீர் அந்த கடின காலத்துல இருந்து இருக்கிறீர்.
இங்க
இதுல நான் வந்தப்ப இந்த பள்ளிக்கூடத்தின் பழைய மாணவன்.
இங்க நீர் யார் முதல்? பழைய மாணவன். எத்தனை எத்தனையாவது படிச்சது இங்க?
இந்த வயசுக்கு நான் வந்தப்போ நான் அப்பா படிச்சு நான் தெரியும்.
எப்ப இங்க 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 அப்ப இங்க அப்ப இல்ல இல்ல அப்ப இல்ல அப்பா படிச்ச இப்ப படிச்ச கதை தேவையில்லை, சரிதானே?
இப்ப வந்து நான் வெளிநாட்டுல இருந்து நான் இங்க வந்து நிக்கிறேன் தெரியும். ஓ சொல்லு சொல்லுமோ? ம் ஓ ஓ ஓ ஓ இப்ப என்ன பிரச்சனை?
இங்க விளையாட்டு போட்டி நடக்குது, அங்க ஹவுஸ் இருக்கு, அங்க பொம்பளை பிள்ளை எல்லாம் இருக்குது. நீர் இப்படி வந்து போன பிடிச்சிக்கொண்டு இப்படி சுழற்றுற அளவுக்கு இது சந்தையோ கறிக்கடையோ இல்லை, பள்ளிக்கூடம் படிக்கிற இடம்.
போறோம் போறோம் போறோம். இப்ப இப்ப நான் வீடியோ எடுத்தா என்ன பிரச்சனைன்னு சொல்லும். என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனையோ நீ நாங்க டிஸ்டர்ப் பண்றீங்க பிள்ளைகளை டிஸ்டர்ப்.
என்ன பிரச்சனை? என்ன டிஸ்டர்ப் பண்றேன்? நான் வந்து பிள்ளைகள் தங்குற வாட்டில இருக்குது, நான் கவுசி எடுக்கிறேன், பாக்குறேன், வீடியோ போட போறேன், அவ்வளவுதான்.
அதான் அவங்க வாட்டுறேன்னா நீ உங்களோட வாட்டுறீங்கப்பா, நீ எனக்கு வீடியோ எடுக்கிற
நீர் பிரச்சனை, நீர் வந்து பிரச்சனை வந்ததுக்கு பிறகு கதையும் தெரியும். நீர் முதல்ல
அப்படி விட நீ என்ன நீர் படிக்க வெளிநாட்டுக்காரனோட நீ கொம்பு முளைச்சிருக்கோம்.
நாங்க நாங்கள் வெளிநாட்டுக்காரர் நாங்கள் விரையில தெரியும். நாங்க பழைய மாணவன் சொல்லி தான் பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்கிறோம் தெரியும். நாங்க வந்து பெர்மிஷன் எடுத்து போட்டு தான் முறையா தான் நான் உள்ளுக்கு வந்து நிக்கிறேன் தெரியும்.
நீ என்ன சொன்னாலும் எனக்கு எனக்கு தேவை இல்லை.
நீர் என்ன? ஓ
நான் இங்க பியூ, நான் பத்து வருஷம் நான் பியூ என்ன இது போன் உண்டாக்கி பாருப்பா.
ஓ இல்ல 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 நீர் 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 உடை உடைக்கிறதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
போன போன பாட்டம்
அப்போ தெரியும்.
என்ன வீடியோ எடுக்க வேண்டாம், என்ன எடுக்க வேண்டாம்,
நீர் நீர் கதை நீர் கதை இல்ல கதையும் கதையும் நீர் இல்ல சொல்லும் சொல்லும் நீர் சொல்லும் நீர் சொல்லும் என்ன என்னன்னு சொல்லும் சொல்லும்.
எடுக்க வேண்டாம். ஆனா ஒன்று சொல்லி போட்டார்
ஆஹ் என்ன அதிபர் தான் அதிபர் தான் எனக்கு சொன்னது.
அறிவார் சொல்லி போட்டார். வேறு வேறு என்ன
உள்ளுக்கு போகலாம், போயிடுங்கோ, பழைய மாணவன் ஒரு உரிமை இருக்கு எனக்கும்.
உம்மட இங்க வேற உம்மட உம்மட நன்மைக்கு தான் நான் சொல்றேன்.
என்னது எனக்கு என்ன நன்மை நீர் சொல்லும்?
நாளைக்கு நீ கம்பி என்ன வேண்டி வரும் பள்ளிக்கூடங்கள்ல அது உங்களோட நாடுகள் வெளிநாடுகளை வச்சிருவோம்.
எது
இங்க நாட்டுக்கு வேணா நாட்டு சட்டத்தை மறையுங்க சொல்லிக்கிறாங்க.
நாங்கள் அங்க அப்படி அப்படி இங்க அப்படி என்ற நாங்கள் இருக்கல தெரியும். இங்க நீர் இந்த பள்ளிக்கிறதுக்கு அப்படி வெத்தில வாக்கு சாப்பி துப்புறீரே நீர் நீர் ஆஹ் அப்ப அது அது அதுகள் பிரச்சனை இல்ல.
சார் அது நான் இங்க இப்ப வீட்டு நடக்குது. நான் இங்க
இங்க பாருங்க இங்க பாருங்க வெத்தில சப்பி துப்பிக்கிறாங்க.
இப்ப ஏது ஏது அப்படியெல்லாம் துப்பேலா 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 நிப்பாடுறா நிப்பாடுறா வீடியோவை.
இங்க இங்க விடும் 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 நீர் விடும் விடும் விடும்.
இங்க ஆனா ஒன்று சொல்லிக்கிறாங்க, டிக்டாக்ல வெறுமையா இருந்தா நாளைக்கும் தேவையில்லா பிரச்சனை வரும்.
ஆ ஓ
நீர்
இல்ல அது பாக்குறேன், அது நான் பாக்குறேன். எந்த பிரச்சனை எனக்கு தெரியும், நான் பாக்குறேன். நான் இப்ப வந்து நான் கவுசில வந்து நான் எடுக்கணும், நான் கவுஸ் எடுக்கணும், நான் விடும்.
ஏது என்ன எடுக்க போற கவுஸ்ல? கவுஸ் கவுஸ் எல்லாம் கவுஸ்னா உம்மட கவுஸா போயிடும், உம்மட ஹோம் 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 உம்மட வீட்டை போயிடும்.
இங்க வேற நீ தேவை தேவையில்லாம தேவையில்லாம டிஸ்டர்ப் பண்ணி கொண்டிருக்கிறேன். நான் டிக்டாக்ல போடுவேன் சரியோ, தேவையில்லாம நீர் தான் பெரியவீர், அவ்வளவுதான்.
இப்ப பிடி மாஸ்டரா கூப்பிட அடிப்பணுமாக்கு, கராட்டி மாஸ்டரா கூப்பிடட்டா இப்ப பிடி மாஸ்டர்
நீர் தான் பெரியவீர், அவ்வளவுதான். உம்மளுக்கு பிடி மாஸ்டரும் சரி எல்லாரும் சரி.
இந்த வந்துட்டா பிடி மாஸ்டர் சார் வாங்க ஒரு கைவருக்கு ஒரு கொடுத்து விடுங்க.
ஆஹ்
ஒரு ஆள் படம் எடுக்கிறாரு போன்ல, எடுக்கல எடுக்கல.
ஆஹ் அது அதான் நீர் விடும், நீர் தள்ளும்.
போன் வச்சிருந்தா அப்புறம் இங்க படம் எடுக்கிற சட்டை இங்க வைக்க கூடாது. நீர் வாங்க கோயில்கள் தெருவுகளிடம் வந்துட்டு போனும் கொண்டு
அது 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 எங்களுக்கு தெரியும் என்ன எடுக்கணும் எப்படி எடுக்கணும் அது எங்களுக்கு தெரியும். நீர் உம்மோட வெளியே விடும் விடும். நான் கவுஸ் எடுக்கணும் முதல்ல. விடும் விடும் நீர் போ.
வேறு அவசரம் எடுக்கிறப்பா அப்படின்னு நான் இப்ப ஒழிச்சு போறேன்.
ஆ ஆ நீ போ.
சேட்டா பள்ளிக்கூடத்துக்கு வந்து அது செய்யறேன் இது செய்யறேன் அங்க செய்யறேன், அதிபரை தெரியும் டீச்சரை தெரியுமெண்டா எங்களுக்கும் அதிபரை தெரியும். நாங்களும் பதினஞ்சு வருஷமா பள்ளிக்கூடத்துல படிக்கிறோம். ஆ எவ்வளவு செய்தோண்டா நாங்களும் இருக்கிறோம். அதுவே தெரியும்னா நீ வந்து எல்லாம் செய்யலாம். எல்லாம் சேட்டா சாரா எங்க சார்?
ஓ இதுக்குள்ள இதாண்டாதீங்கோ. வாசல்ல நாங்கள் போலீஸா போட்டது இதுக்கு தான். ஆக்களை விடுங்க. போலீஸ் சொன்னா நீங்கள் கேட்கத்தானே வேணும். விளையாட்டு காட்டிக்கொண்டு நிற்கிறேன். வீடியோ போட்டிருக்கிறாரு என்ன இவ்வளவு நடந்து உங்களை டிக்டாக் நாங்கள் வீடியோ பார்த்து நாங்கள் இதுக்கு உண்மையா முறையான ஒரு இது ஒன்று நாங்கள் செய்யாமல் இனிமேல் பள்ளிக்கூட பக்கம் வரட்டுமான்னு பார்ப்போம். விளையாட்டு போட்டின்னா நாங்கள் நினைச்ச சிவமுறை விடுறாங்க நிற்கிறோம். வெளிநாட்டில இருந்து வந்தா அவர் கொம்பு எங்களுக்கு.
ஓ
இங்க ஆர் வெளியில போம், வெளி வெளி வெளியில போம்.
என்ன என்ன இல்ல இல்ல பொறுங்க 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 என்ன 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 போன் போன் இரு போன் இரு போன் போன் இருக்கட்டும்.
அண்ட் அண்டைக்கு எடுத்த கொஞ்சம் போன தரம் போன தரம் சார் எங்க போலீஸுக்கு அடி அடி அடிடா போலீஸுக்கு.
என்ன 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 பிரச்சனை?
இல்ல அண் அண்டை அண்டைக்கு நீர் இவ்வளவு முரண்பட்ட அப்புறம் வீடியோ போட்டிருக்கிறீர் என்ன டிக்டாக்ல
ஏ அடிங்க அடிங்க, என்ன பிரச்சனை? ஓ சொல்லுங்க சொல்லுங்க. என்ன திருப்பி வீடியோ எடுக்கிறோம் என்ன? ஓ நான் பின்ன என்னது நான் வீடியோ எடுத்தேன் போறது தான் வீடியோ எடுக்கிறது. ஏ பின்ன இங்க இது என்ன போனுன்ற பெருமை தெரியுமா?
மாக்கச்சோ எது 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 ரெண்டு டேய் கூப்பிடுறா போலீஸ்
ரெண்டு லட்சத்தி ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஐயாயிரம் ரூபா போன என்ன நான் என்ன பொக்கெட்டுக்கு வச்சு இங்க வாங்க. டிக்டாக் பேஸ்புக்ல இருந்து உங்களை ஆப்ஸ்ல வந்து உங்களுக்காக தான் திறந்து இங்க இது டேய் டேய் இதை பாரு, இப்படி போன் இங்க எங்க கிடக்குறா.
யாருக்கு உங்களை வெளிநாட்டுக்காரங்க திறந்து அந்த
வெளிநாட்டுல இருந்து ஓட பண்ணி கொண்டு வந்தான்டா கம்பெனில இருந்து வீடியோ எடுத்து
இங்க யார் பொம்ப இங்க ஒன்று சொல்லி போட்டான்.
இங்க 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 நான்
மரியாதை மரியாதை கிழிஞ்சுவோம் சொல்லிக்கிறாங்க.
உங்களுக்கு இங்க கிழிக்கிறதுக்கு இங்க நீங்கள் ஒண்ணும் உங்களை கிழிக்கலாது சரியோ?
சரிக்கோ இங்க எனக்கு எனக்கு இந்த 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 இதெல்லாம் தான் போகணும், இந்த இதெல்லாம் தான் போகணும்.
விடு விடும் விடும் தயவுசெய்து விடும். இங்க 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 வீடியோ வீடியோ எடுத்து என்ன என்ன இங்க
இதான் வெளிநாடு, இதான் வெளிநாடு. போம் போம். இந்த ஆளை கொண்டு போய் அடைங்க அடைங்க. எது எது போட்டோ எடுக்க தேவையில்லை, ஆளை கொண்டு போ.
இல்ல நான் திருப்பி எடுப்பேன். இது என்ன இது? நீங்க இல்ல இது என்ன இது?
வெளிநாட்டுல இருந்து வந்தார், வெளிநாட்டுல இருந்து.
நாங்கள் இங்க உலகத்துல நாங்கள் வீடியோ எடுத்து நாங்கள்
எது முதல்ல அந்த வேலை இங்க ஆள் ஆளா கூட்டிக்கொண்டு போ, கூட்டிக்கொண்டு போ.
இது என்ன இது? தேவையில்லாத வேலை பார்த்துட்டு போயிருக்கு. இது என்ன?
அல்ல சேட்டு ஆடுற.
ஆ இப்படி சேட்டை கிழிச்சு போட்டு போயிருக்கு. நாங்கள் எவ்வளவு உதவி செய்து நாங்கன்றது தெரியுமா? எவ்வளவு ஜனத்துக்கு ஜனங்களுக்கு. ஆ நீர் ஒரு பியோன் என்ன ஒரு சாதாரண ஒரு பியோன் செய்யற வேலையே இது. நீர் ஆ படி படிச்சிருந்தா தெரியும்.
சரி நடாவும் காணும்.